வணக்கம் கைஸ், பரணி மீடியாவின் தினம்தோறும் நிகழ்ச்சியில் உங்களுடன் நான் வினோத் தாமோதரன். இன்னைக்கு பேச போகிற தலைப்பு என்னன்னா NEET, National Entrance cum Eligibility Test. இதை பற்றி பல பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சமீபமாக வந்து சில மாணவர்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இப்போ வந்து மருத்துவத்தில் சேர்ந்துருக்காங்க. அதனால இப்போ ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் வழியில் கடு படித்தா அவங்களுக்கு வந்து மருத்துவர் ஆகலாமா அப்படின்ற ஒரு யோசனை போயிட்டு இருக்கும். இதை பற்றின புரிதல் இல்லாதவங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த வீடியோவில் கண்டென்ட்டாக நாங்கள் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு மாணவனோட கட் ஆஃபை பொறுத்து தான் அவங்களுக்கு மெடிக்கல் ஷீட் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்வு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் நீட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதை வந்து எடுக்க முடியாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடி பார்த்தாங்க. அது வந்து அதை பற்றி பேச தேவையில்லை, நீட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை மாற்றுறதுக்கு அதை மாற்றவும் முடியாது, ஓகேங்களா? இப்போ நீட் வந்ததுனால என்னென்ன பிரச்சனைலாம் வந்துச்சு, அதாவது நீட்டோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன? ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தில் சிபிஎஸ்சியில் படித்தாங்க, மெட்ரிகுலேஷனில் படித்தாங்க, ஸ்டேட் போர்டில் படித்தாங்க. அவங்க எந்த சிலபஸில் படித்தாலும் சரி, மெடிக்கல் கட் ஆஃப் இருக்கா உங்களுக்கு கவர்மெண்ட் சீட்டில் கன்ஃபார்ம்டாக கிடைக்கும், டாக்டர் சீட் கன்ஃபார்ம்டாக கிடைக்கும். அந்த கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் எல்லா குழந்தைகளும் படிச்சுட்டு இருந்தாங்க. இந்த நீட்டுன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்வுன்ற கான்செப்ட்ல தான் அந்த நீட்டை கொண்டு வந்தாங்க. அந்த ஒரே நாடு ஒரே தேர்வுங்கிறதுல எந்த சிலபஸ்ல கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க அப்படின்னா சிபிஎஸ்சி சிலபஸ்ல தான் கொஸ்டின் கேட்கறாங்க. இதுல கேள்விக்கு என்னன்னா, நம்ம மாநிலத்துல எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டேட் போர்ட்லயும் மெட்ரிகுலேஷன்ல தான் படிக்கிறாங்க. ஒரு மூணாவது படிக்கிற ஒரு மாணவன் மெட்ரிகுலேஷன்லயோ ஸ்டேட் போர்ட்லயோ படிக்கிற ஒரு மாணவன் அவனை கொண்டு போய் சிபிஎஸ்சியில சேர்த்தணும்னா அந்த சிலபஸை புரிஞ்சுக்கிட்டு அவன் நல்லா படிச்சு மேல வரதே வந்து ரொம்ப சிரமமா இருக்குது. அப்படி இருக்கும்போது பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் வழியிலையோ இல்ல மெட்ரிகுலேஷன்லயோ படிக்கிற குழந்தைங்க திடீர்னு இந்த நீட்டை கம்ப்ளீட் பண்ணுன்றதுக்கோசரம் சிபிஎஸ்சி சிலபஸை எடுத்து அதை பிக்கப் பண்ணி அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுங்கிறது சாத்தியமில்லாத விஷயமா இருக்குது. அதுக்கு கோச்சிங் கிளாஸ் தனியா இருக்குது. அந்த கோச்சிங் கிளாஸ்க்கு வந்து லட்சக்கணக்கில் நல்ல கோச்சிங் கிளாஸ் தான் சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஃபீஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. நடுத்தர வயதுல இருக்க மாணவர்களோ இல்லை கிராமப்புறத்துல இருக்க மாணவர்களோ இதை வந்து படிக்க முடியுமா? ஸோ அதுதான் இதுல இருக்க கேள்விக்குறி. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இதனால ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? ஒவ்வொரு வருஷமும் மன அழுத்தம் தாங்க முடியாம நம்ம குழந்தைங்க தன்னோட உயிரை மாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் இந்த அவல நிலை தொடர்ந்து இருக்குது. இந்த வருஷமும் சில குழந்தைங்களை நம்ம இழந்துட்டோம். எதனால இழந்தோம்? இதுல பேரண்ட்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும், குழந்தைங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? இது உண்மையாலுமே டிஃபிகல்ட்டியான ஒரு விஷயமா? படிக்க முடியாதா? ஒவ்வொரு வருஷமும் சில குழந்தைகளை நம்ம இழந்துறோம். ஸோ இந்த வருஷமும் அது தொடருது. தேவதர்ஷினிங்கிற ஒரு குழந்தை, ஒரு நிமிஷம் இருங்க, நான் டேட்டா எடுத்து சொல்றேன்.
அதாவது மருத்துவம் படிக்கணுன்ற கனவோட இருந்த தேவதர்ஷினி மூணு தடவை வந்து நீட் எழுதினாங்க. அந்த குழந்தைக்கு வயசு வந்து இருபத்தொரு வயசு. மூணு முறை எழுதி பாஸ் ஆகல. இந்த வருஷம் ஃபோர்த் இயர் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அந்த நீட் கோச்சிங் கிளாஸ்க்கு அந்த கோச்சிங் ஃபீஸ் ரொம்ப ஹெவியா இருக்கும். மிடில் கிளாஸ்ல இருக்க அந்த பொண்ணு அவங்க ஃபேமிலி பொருளாதார ரீதியா ரொம்ப சிக்கல்ல இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்க மன ரீதியாவே அது ஒரு அழுத்தமா இருந்திருக்குது. இந்த வருஷம் எங்க எக்ஸாம் எக்ஸாம் நம்ம சரியா பண்ணாம எங்க தோத்துருவோமோன்ற அந்த விரக்தியில இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க. இது நினைக்கிறப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்குது இல்ல? அந்த ஒரு குழந்தை மட்டும் இல்ல, அகலி கிராமத்தை சேர்ந்த கயல்வெளிங்கிற ஒரு குழந்தை, அடுத்து வந்து உம் இந்துங்கிற இன்னொரு பொண்ணு. அந்த இந்துங்கிற பொண்ணு இன்னொரு அது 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 நடைமுறை சிக்கல்ல இல்லாத வேற ஒரு சிக்கல்ல அந்த பொண்ணு மன அழுத்தத்துல ஆளாயிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது போன வருஷம் வந்து நீட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது ஜா ஜாதி சான்றிதழ்ல வெறுமனே நம்ம அப்ளை பண்ணா போதும். ஆனா இந்த வருஷம் அப்ளை பண்ணும்போது அந்த ஜாதி சான்றிதழ்ல புகைப்படம் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழந்தை ஜாதி சான்றிதழ்ல மறுபடியும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்றப்ப அவங்க அப்பாவுக்கு ஓடிபி போயிருக்கு, ஓடிபி கேட்டிருக்காங்க. அவங்க அப்பாவால சொல்ல முடியல. அந்த நடைமுறை சிக்கல்னால அவங்களால அதை டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி நீட்டுக்கு அவங்களால அப்ளை பண்ண முடியல. இந்த டென்ஷன்ல அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணை திட்டிருக்காங்க. அந்த மன உளைச்சல் தாங்க முடியாம அந்த குழந்தை வந்து இறந்துருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, டாக்டர் படிக்கணும்னு கனவுல இருக்க குழந்தைங்க நல்லா படிக்க, பொதுவாக நல்லா படிக்கிற குழந்தைங்களா தான் இருப்பாங்க. ஸோ வருஷம் பன்னெண்டு வருஷம் கண்டினியூவா படிச்சுட்டு இருந்த அந்த குழந்தை அடுத்த வருஷம் காலேஜுக்கு போக முடியலேன்னு நினைச்சு வருத்தப்படுவாங்களா இல்லையா? அந்த வருஷம் நீட்டை அவங்க கம்ப்ளீட் பண்ணலாம், அதுக்கு அடுத்த வருஷமும் ட்ரை பண்ணி படிக்கிறாங்க, எஃபோர்ட் போட்டு படிக்கிறாங்க, அப்பயும் அவங்க எலிஜிபிள் ஆகல. அதுக்கு அடுத்த வருஷமும் ட்ரை பண்ணி படிக்கிறாங்க. அப்ப பேரண்ட்ஸ் ஆன நீங்க என்ன பண்ணணும், அவங்கள மோட்டிவேட் தான் பண்ணணும். இந்த வருஷம் ஏன்னா அடுத்த வருஷம் வந்து பாஸ் பண்ணிடலாம். இந்த வருஷம் வந்து எங்க அலுவலகத்துக்கு தெரிந்த நபர் ஒருத்தவங்க இதே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க. அவங்க பையன் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, ஆனா இந்த மாதிரி கம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்கறாங்கன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் நம்ம நிர்வாகத்துல இருந்து தாசில்தாருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நாங்க ரெக்வஸ்ட் பண்ணோம். அதிகாரிகளும் அதுக்கு உதவி செஞ்சாங்க. உடனே ரெண்டே நாள் அந்த பையனுக்கு கிடைச்சது. அப்ளை பண்ணாங்க. அந்த பையன் நீட்ல பாஸ் பண்ணி ஐநூத்தி முப்பது மார்க் எடுத்து பாஸ் பண்ணி இன்னைக்கு வந்து தஞ்சாவூர் அரசு கல்லூரியில வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல வந்து திருச்செங்கோடு தாசில்தார் அவர்களுக்கும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நாங்க நன்றி சொல்றோம். ரெண்டாவது வந்து என்னன்னா, நீங்க பெற்றோராகிய நீங்க வந்து நீங்களும் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளோட ஆசையும் கனவையும் நம்ம குழந்தைங்கள்ட்ட போட்டு திணிக்க கூடாது. நம்ம குழந்தைங்க நல்லபடியா வளர்றது நம்ம கையில தான் இருக்கு இல்லைங்களா? ஸோ நம்மளோட பெருமைக்காகவும் நம்மளோட கனவுக்காகவும் அவங்களோட உணர்ச்சி கூட நம்ம விளையாண்டோம் அப்படின்னம்னா எமோஷனலா அவங்க ரொம்ப வீக் ஆயிடுறாங்க. அதை அவங்களால ஃபேஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்ப நம்ம பண்றது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு மனநிலையே அவங்களுக்கு வரமாட்டேங்குது. சின்னதா ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அது வந்து இழப்பு யாருக்கு? பெற்றவங்க உங்களுக்கு தான் அந்த இழப்பு. எல்லாத்துக்குள்ளயுமே ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குங்க. எல்லாருமே டாக்டர் ஆகுமா? எல்லாருமே இன்ஜினியர் ஆக முடியுமா?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். நம்ம சச்சின் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுக்கு கௌரவம் கிடைச்சிருக்குமா? தோனி வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல நின்று இருந்தார் அப்படின்னா நமக்கு வந்து வேர்ல்டு கப் கிடைக்குமா? நம்ம ஆர்ஆர் பிரியாணி அண்ணாச்சி அவர் வந்து ஒரு எம்பிஏ படிச்சுட்டு ஏதோ ஒரு அலுவலகத்தில் ஒரு நாற்பதாயிரம் சம்பளத்தை வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரம் குடும்பம் பொழைச்சிட்டு இருக்க முடியுமா? இல்ல இல்ல. ஆண்டவன் ஒருத்தவங்க படைச்சிருக்கான் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு அர்த்தம் இருக்கும். எல்லாத்துக்குள்ளேயும் திறமை இருக்குது. மெடிக்கல் இல்லைன்னா இன்னொரு விஷயம். அதே மாதிரி நீங்க இன்னொன்று தெரிஞ்சுக்கணும் பேரண்ட்ஸ், நீங்க வந்து சிபிஎஸ்சியில படிக்க வச்சா மட்டும்தான் நம்ம பசங்க வந்து டாக்டர் ஆவாங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் நார்மல் அரசாங்க பள்ளியில படிச்சு நிறைய பேர் மருத்துவர் ஆயிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்டே, அதாவது ஒரு ஒரு சட்ட ரீதியாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு ஒரு ஸ்கீம் ஒன்று கொண்டாந்தாங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இடஒதுக்கீடு வந்து அரசாங்க பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க. அதனால பயனும் அடைஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது அந்த அமெண்ட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசு பள்ளியில இருந்து படிச்சு டாக்டர் ஆனவங்களோட எண்ணிக்கை ரொம்ப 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 கம்மியா இருந்துச்சு. ஆனா இப்ப அது ரொம்ப அதிகமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வந்து இரநூறு மாணவர்கள் போனாங்க அப்படின்னா இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னிட்டு இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு அறுநூறு மாணவர்கள் போயிட்டு தான் இருக்காங்க. என்ன இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன? ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கட்டாயம் தமிழ் வழியிலையோ ஆங்கில வழியிலையோ அரசாங்க பள்ளிகளில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இதுல மார்க் வந்து ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ரொம்ப கம்மி மார்க் எடுத்திருந்தா கூட நீட்டை கவர்மெண்ட் கவர்மெண்ட்லேயே வந்து இதுக்குன்னு கோச்சிங் கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்காங்க நீட்டை ப்ரிப்பேர் பண்றதுக்குன்னு. அந்த கோச்சிங் கிளாஸஸ்லேயே போயிட்டு ப்ரிப்பேர் ஆகி ரொம்ப பேசிக் குவாலிஃபை ஆனாலே போதும், நீட்ல பா அது அந்த ஸ்கீம்ல எலிஜிபிள் ஆகி உள்ள போயிடுறாங்க. அதுக்கும் எக்ஸாம்பிள் இருக்குது. சாந்தினிங்கிற ஒரு மாணவி, விழுப்புரம் மாவட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேட்ச், முந்நூற்றி எண்பத்தெட்டு மார்க் தான் வாங்கியிருக்காங்க அறுநூறுக்கு, அதாவது அறுபத்தி நாலு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஓரளவுக்கு நல்லா பாஸ் ஆனா போதும், ஒரு பேசிக் லெவலில் பாஸ் ஆனா போதும் அப்படின்ற மாதிரி மனநிலையில தான் நான் இருந்தேன். ஆனால் அறுபது பர்சன்டேஜ் நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஏன் நம்ம நீட் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசு அரசு அலு சம அனுமதிச்ச அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இலவசமாக கொடுக்குற கோச்சிங் கிளாஸ்ல அந்த குழந்தை போயிட்டு அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆனாங்க. நூற்றி பதினேழு மார்க் எடுத்தாங்க. ரிசர்வேஷன் கோட்டாவிலே செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அந்த ரிசர்வேஷன் கோட்டாவிலே அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிது. இன்னைக்கு அவங்க எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க. விழுப்பு விழுப்புரம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் டுவெல்த் மார்க்லாம் பெரிய விஷயம்லாம் இல்லை. இன்னொன்று வந்து எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து திடீர்னு வெளி ஸ்டேட்ல கூட போடுவாங்க. எல்லா விஷயத்துக்கும் உங்களோட குழந்தைங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது பேரண்ட்ஸும் ஆசிரியர்களும் தான். நல்ல வழிகாட்டுதலாக நம்ம அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக குழந்தைங்க படித்து மேலே வருவாங்கன்றதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? இதை சம்மந்தப்பட்டு உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வியோ ஏதாவது டவுட்டோ இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நீட் நீட் யாராவது எழுதிருக்கீங்களா? எழுதல வேற ஏதாவது பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா இது நம்ம இதை பற்றி பேசணும். ஏன்னா இது நம்ம ஒவ்வொரு மாணவர்களும் நம்ம நாட்டின் கண்கள். ஓகேங்களா? அவங்களுக்காக சா குரல் கொடுக்க வேண்டியது நம்மளோட உரிமை. சரிங்களா? வேற ஏதாவது விஷயம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.